Sugu Talks நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் சுகன்யா கணேஷ். இன்று எனக்கு திருமணம். மணமேடையில் மணமகனின் அருகில் அமர்ந்திருக்கிறேன். இன்னும் சில நிமிடங்களில் என் கழுத்தில் தாலி ஏறப்போகிறது. ஆனால் என் மனதில் மகிழ்ச்சி இல்லை. மாறாக பயமும் பதற்றமும் தான் அதிகமானது. காரணம், சில நாட்களுக்கு முன் என் வாழ்வில் நடந்த அந்த ஒரு சம்பவம்தான். என் பெயர் நிவேதா. என் தாய் தந்தையருக்கு நான் இரண்டாவது மகள். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த நாங்கள் எந்த குறையும் இல்லாமல் தான் வாழ்ந்து வந்தோம். அதற்கு காரணம் என் அப்பா. அவர் மற்ற ஆண்களைப் போல இல்லை. சொல்லப்போனால் அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது என்பதால் தான் சம்பாதிக்கும் பணம் அனைத்தையும் என் அம்மாவிடமே கொடுத்து விடுவார். என் அப்பா ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர். என் அம்மாவிற்கு படிப்பறிவு இல்லை என்றாலும் தங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறது என்பதை நன்கு புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல சிக்கனமாக செலவு செய்து வந்தார். அதன் காரணமாகத்தான் என் அக்காவிற்கு எங்கள் குடும்பத்திற்கு ஏற்றாற்போல நல்ல வரன் கிடைத்தது. தற்பொழுது திருமணமான என் அக்கா தன் கணவருடன் நல்லபடியாக வாழ்ந்து வருகிறார். அடுத்து நான் மட்டுமே. அப்பொழுது நான் கல்லூரி படிப்பை படித்து கொண்டிருந்த காலம். என் தோழிகள் பலர் காதலித்து வந்தாலும் என் குடும்ப சூழ்நிலை என் மனதை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தது என்று கூறலாம். எல்லாம் நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. குமார் என்னை பார்க்காத வரைக்கும். குமார் வெளியூரிலிருந்து வந்து என் கல்லூரியில் புதிதாக சேர்ந்தவன். நல்ல வசதியான வீட்டு பையன். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பான். அவனை பார்க்கும் கண்கள் ஒரு நொடி இமைக்க மறக்கும் என்றே கூறலாம். ஏன், என் கண்கள் கூட பல முறை இமைக்க மறந்துள்ளன. தான் பார்க்கும் அனைத்து பெண்களிடமும் உடனே சிரித்து பேசி பழகும் அவன் என்னிடமும் பேச வந்தான். ஆனால் என் ரசனை என் கண்களோடு போகட்டும் என்றவாறு அவனை விட்டு விலகினேன். ஆனால் அவன் என்னை விடுவதாக இல்லை. என்னிடம் பல முறை பேச முயற்சி செய்தான். ஏய் நிவேதா, நில்லு. என்ன தினமும் நான் உன்கிட்ட பேச ட்ரை பண்ணுறேன், ஆனால் நீ கண்டுக்காம போற. இந்த காலேஜில் எல்லா பொண்ணுங்களும் ஏன் பின்னாடி சுற்றுறாங்க, ஆனால் என்னையே உன் பின்னாடி சுத்த வச்சுட்ட என்றான். நான் உங்களை சுத்த சொல்லலையே என்றவாறு கூறிவிட்டு சட்டென்று அங்கிருந்து நகர்ந்து விட்டேன். டேய் மச்சான், என்னடா பண்ணுற? இந்த காலேஜே உன் பின்னாடி தான் சுற்றுது, நீ என்னன்னா அவ பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க? அவ எல்லாம் ஒரு ஆளுன்னு அவ பின்னாடி போற. என்னடா உன்னோட டேஸ்ட்டு வர வர இவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு. டேய், இதெல்லாம் ஒரு டைம் பாஸ்டா, உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. நான் சிரிச்சா போதும் எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடி ஓடி வந்துருவாங்க. ஆனால் நான் சிரித்தாலும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகிறது இவ மட்டும்தான்டா. இவளை எப்படி அப்படியே விட முடியும்? எந்த பொண்ணையும் பிடிக்கலன்னு சொல்லி நான் தான் ரிஜெக்ட் பண்ணணும். இவளுக்கு எவ்வளவு திமிரு, என்னையே கண்டுக்காம போறா. இவ திமிருக்காகவே இவளை மடக்க வேண்டாமா? அப்போ அவளை லவ் பண்ண போறியாடா?
சேச்சே, யாரை பார்த்து என்ன கேட்குற? இதெல்லாம் ஒரு மூஞ்சுன்னு இவளை போய் நான் லவ் பண்ணணுமா? நான் சிரிச்சேன்னு சொன்னால் 1000 அழகழகான பொண்ணுங்க என்னை தேடி வருவாங்க. இவ திமிரை அடக்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். உன் விளையாட்டை இங்கே வந்தும் ஆரம்பிச்சிட்டியா? டேய், அந்த காலேஜில் நீ பண்ண சேட்டையில் தான் உனக்கு டிசி கொடுத்தாங்க. அதனால தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்க. இங்கே வந்தும் ஏதாவது ஏடா கூடமாக பண்ணி மறுபடியும் வேறு காலேஜுக்கு போகிற மாதிரி நடந்துக்காத. உங்கள் அப்பா ஒரு அளவு தான் பொறுமையாக இருப்பார். இங்கே ஒழுங்காக இல்லைன்னா ஜென்மத்துக்கும் காலேஜ் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதை ஞாபகத்தில் வச்சுக்க என்றவாறு குமாரின் நண்பன் கூற, டேய், இது என் குணம்டா. இதை நான் யாருக்காகவும் மாற்றிக்க முடியாது. எது நடந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம் என்றவன் நகர குமாரின் எண்ணம் திட்டம் தெரியாத நான் எப்பொழுதும் போல மகிழ்ச்சியாக வீட்டிற்கு சென்றேன். இப்படி நாட்கள் நகர நகர குமார் எனக்கு பிடித்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பித்தான். நாளடைவில் அது எனக்கு பிடித்து போகவே அவனையும் எனக்கு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. என்னையும் அறியாமல் அவனை காதலிக்க ஆரம்பித்து விட்டேன். இது காதலா என்று கூட தெரியாத நான் அவன் அழகில் மயங்கிவிட்டேன் என்றுதான் கூற வேண்டும். ஆனால் எனது நல்ல காலமா அல்லது கெட்ட காலமா என்று தெரியவில்லை. நான் அவனை விரும்பிய 4 நாட்களிலேயே அவனின் உண்மையான சுயரூபம் தெரிந்துவிட்டது. குமார் ஒரு கடிகாரத்தை வாங்கி எனக்கு பரிசாக கொடுத்தான். நிவேதா, இந்த கடிகாரம் எப்போதும் உன்னோட ரூம்லேயே இருக்கணும். இது உன் ரூமில் இருந்துச்சுன்னா நானே உன் கூட இருக்கிற மாதிரி அர்த்தம் என்று கூறியவனின் வார்த்தைகளை நான் கவனிக்க தவறிவிட்டேன். அவன் கொடுத்த அந்த பரிசினை அன்போடு பெற்றுக்கொண்ட நான் மகிழ்ச்சியாக எனது அறையில் மாட்டினேன். ஆனால் அதில் அவன் கேமராவை ஒளித்து வைத்திருப்பான் என்று நான் சிறிதளவும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், நான் அவன் மீது வைத்திருந்த கண்மூடித்தனமான காதல் என்று சொல்ல முடியாது, ஈர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் கேமரா இருப்பது தெரியாத நான் அறையிலேயே உடைமாற்றுவது போன்ற வழக்கமான வேலைகளை செய்தேன். என் அக்காவின் கணவர் சிசிடிவி கேமரா நிலையத்தில் பணிபுரிவதால் அந்த கடிகாரத்தில் இருக்கும் கேமராவை சுலபமாக கண்டுபிடித்து விட்டார். அதில் கேமரா இருப்பதை தெரிந்து கொண்ட எனக்கு என் நெஞ்சம் வெடிப்பது போல இருந்தது. குமார் இப்படி செய்வான் என்று நான் துளியும் எதிர்பார்க்கவில்லை. நான் அவனை காதலித்து இன்றோடு 4 நாட்கள் தான் ஆகிறது. அதற்குள் அவன் சுயரூபம் எனக்கு தெரிந்துவிட்டது என்று எண்ணி சந்தோஷப்படுவதா, இல்லை நான் இப்படி ஒருவனை விரும்பியதை வீட்டில் உள்ளவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நினைத்து கவலைப்படுவதா என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் மாமா சற்று யதார்த்தமாக யோசித்து பேசுபவர் என்பதால் என் பக்கம் உள்ள நியாயங்களை என் குடும்பத்தாரிடம் எடுத்து கூறி புரிய வைத்தார்.
பிறகு என் குடும்பத்தாரின் சொற்படி குமாரை வீட்டிற்கு அழைத்தேன். அவன் எந்த நினைப்பில் என் வீட்டிற்கு வந்தான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவனுக்காக காத்திருந்த என் குடும்பத்தார்களிடம் அவன் வசமாக சிக்கிக் கொண்டான் என்பது மட்டும் எனக்கு புரிந்தது. அவனை என் மாமா அடிக்க ஆரம்பித்து விட்டார். அவன் இனி இது போன்று செய்ய மாட்டேன் என்று கெஞ்சி கேட்டதன் பெயரில் அவனின் அப்பாவிற்கு ஃபோன் செய்ய முற்பட்டார். அப்பாவிடம் கூறினால் என்னை கொன்று விடுவார் என்று அவன் பிச்சை எடுக்காத குறையாக என் மாமாவின் காலில் விழுந்து கேட்டுக்கொண்டதால் அவரும் இந்த பிரச்சனை வெளியில் தெரிந்தால் நம் வீட்டு பெண்ணின் மானம்தான் பறிபோகும் என்று இரு பக்கமும் யோசித்தவர் அவனை வாய் வார்த்தையாக மிரட்டி வெளியில் அனுப்பினார். ஆனால் அவன் வீட்டை விட்டு போவதற்கு முன்பு என்னை பார்த்த பார்வையில் என் உள்ளமே படபடத்தது என்றுதான் கூற வேண்டும். ஆனால் இதனை என் மாமா அப்படியே விடவில்லை. குமாரின் அப்பாவிற்கும் இந்த தகவலை யாருக்கும் தெரியாமல் கூறி அவனை அந்த கல்லூரியிலிருந்தே போகும்படி செய்துவிட்டார். நான் செய்த இந்த மிகப்பெரிய தவறு என்னை வருத்தியது. நான் என் குடும்பத்தாரிடம் மனது விட்டு மன்னிப்பு கேட்டு அழுதேன். இப்படி நாட்கள் நகர சிறிது சிறிதாக மனம் தேறிய நான் ஒரு சராசரியான வாழ்க்கைக்குள் எனது பயணத்தை தொடர ஆரம்பித்தேன். பிறகு கல்லூரி படிப்பை நல்லபடியாக படித்து முடித்த எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தனர். எங்கள் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்துவிட்டது. அவர் பெயர் அருளானந்தம். ஒரு தனியார் வங்கியில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இரு குடும்பத்தாருக்கும் பிடித்துவிடவே எங்களின் திருமண நாளையும் குறித்தனர். எனது திருமண நாளை எண்ணிய நான் மகிழ்ச்சியாக கனவுகளில் மிதக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த கனவில் ஒரு இருள் வந்து கொண்டிருந்ததைப் போல என் வாழ்க்கையிலும் வரப்போகிறது என்று நான் எதிர்பார்க்கவில்லை. குமார் நடந்த எதையும் மறக்கவில்லை. என்னை எப்படியாவது பழிவாங்கியே தீர வேண்டும் என்று மனதில் உறுதியோடும் வெறியோடும் இருக்கிறான் என்பதை நான் போக போகத்தான் புரிந்து கொண்டேன். அதற்காக இப்படி ஒரு செயலை செய்வான் என்று நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. விடிந்தால் திருமணம் என்ற மகிழ்ச்சியில் நான் உறங்க அப்பொழுது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் குமார் பேசினான். என்ன நிவேதா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. விடிஞ்சா இன்னொருத்தனுக்கு நீ பொண்டாட்டி ஆக போற. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை கேட்ட எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நானும் உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அதை கேட்டனா நீ இப்போ இருக்கிறத விட இன்னும் சந்தோஷமா இருப்ப. உன்னோட ரூம்ல இருந்த சிசிடிவி கேமராவை உடச்சிட்டீங்க. ஆனால் அந்த வீடியோ இன்னும் என்னோட மொபைலில் தான் இருந்துச்சு. அதை அப்படியே விட்டுட்டீங்களே. நீங்கள் தான் அதை கேட்கல. அதான் நீங்கள் எல்லாரும் கேட்குறதுக்கு முன்னாடி நானே அதை அனுப்பலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆனால் அதை உனக்கு அனுப்பலை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேனு உன்னை கட்டிக்க போகிற அந்த பையனோட நம்பருக்கு அனுப்பியிருக்கேன். அவ்வளவுதான் நிவேதா, என்கிட்ட ஒரு வீடியோ கூட இனிமே இல்லை. இனிமே என்ன எந்த சந்தேகமும் படாதீங்க, சரியா என்றவாறு கூறியவன் என்னை மேற்கொண்டு பேச விடாமல் திருமண வாழ்த்துக்களை கூறி போனை வைத்து விட்டான். அதுவரை மகிழ்ச்சியாக இருந்த எனது எண்ணங்களில் தீ வைத்தது போல இருந்தது. இதை யாரிடம் கூறுவது, எப்படி கூறுவது? என் குடும்பத்தாரிடம் இதை கூறினால் அதை அவர்கள் எப்படி தாங்கிக் கொள்வார்கள்? ஒருவேளை அந்த வீடியோவை அருளானந்தம் பார்த்துவிட்டால் அவர் என்னை பற்றி என்ன நினைப்பார், மேற்கொண்டு என்ன செய்வார் என்று எதையும் என்னால் நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. அன்று இரவு கண்ணுறங்காத இரவாகத்தான் எனக்கு இருந்தது. இன்னும் சில மணி நேரங்களில் என் கழுத்தில் தாலி ஏறப்போகிறது. ஆனால் இன்றளவும் எந்த ஒரு சலனமும் சச்சரவும் மண்டபத்தில் இல்லை. அருளானந்தம் அந்த வீடியோவை பார்த்திருந்தால் மண்டபம் இப்படி அமைதியாக இருந்திருக்காது. அவர் இன்னும் பார்க்கவில்லை என்பதை தெரிந்து கொண்ட நான் பெருமூச்சு கூட விட முடியாமல் பயத்துடனே இருந்து கொண்டிருந்தேன். முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க என் மனதில் பதற்றமும் பயமும் அதிகரித்து கொண்டே போனது. அந்த பயத்துடனே மணமேடையில் ஏறிய நான் அருளானந்தத்தின் அருகில் அமர்ந்தேன். கெட்டி மேளம் முழங்க, நாதஸ்வரம் ஒலிக்க, உறவினர்களும் நண்பர்களும் பூக்களை தூவி ஆசிர்வாதம் செய்ய என் கழுத்தில் அருளானந்தம் தாலி கட்டினார். மகிழ்ச்சியான அந்த தருணத்தை கூட என்னால் அப்பொழுது அனுபவிக்க முடியவில்லை. காரணம் குமார். என் குடும்பத்தார்கள் எதிர்பார்த்தது போல என் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் பிறகு நடக்கப் போவது என்னவென்று தெரியாத நான் படபடப்புடனே நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அருளானந்தம், நிவேதா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்றார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன் என்று அவரிடம் உண்மையை மறைத்தேன். இப்படி திருமணம் முடிந்த பிறகு நடக்கும் அனைத்து சடங்குகளும் நடந்து முடிந்தது. எங்களின் முதலிரவிற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டது. என்னை அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்த என் அக்காவிடம் இதை கூறலாமா என்றவாறு யோசித்து கொண்டே அமர்ந்திருந்தேன். ஒருவேளை அவன் கூறியது பொய்யாக இருந்தால் என்னால் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்று ஒரு புறம் தோன்றவே அமைதியாக இருந்துவிட்டேன். பிறகு எனக்கு அலங்காரம் செய்துவிட்ட என் அக்கா என் கையில் பாலை கொடுத்து முதலிரவு அறைக்குள் அனுப்பி வைத்தார். முதலிரவு அறைக்குள் நுழையும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் என்ன தோன்றும் என்பது எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயம் மட்டுமே எனக்கு அதிகமாக இருந்தது. உள்ளே சென்ற நான் பெரியவர்கள் கூறியவாறு அவரின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினேன். என்னை தொட்டு தூக்கியவர் அமர வைத்தார். நான் முகம் முழுக்க வேர்க்கும் அளவிற்கு பதற்றத்துடன் இருப்பதை தெரிந்து கொண்டவர் என்னிடம் கேட்டார், என்ன நிவேதா, ஏசி ரூம்லையும் உனக்கு இப்படி வேர்க்குது? உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும். எதா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லு. என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் என்று அவர் இவ்வளவு தூரம் என்னிடம் கூறியது என் மனதிற்கு சற்று ஆறுதல் அளித்தது போல தோன்றியது. எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. இனி இவர்தான் என் உலகம். மீதம் இருக்கும் வாழ்க்கை இவருடன் தான் என்று என் வாழ்வில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் ஒன்றுவிடாமல் அவரிடம் கூறிவிடலாம் என்ற முடிவை எடுத்த நான் வெளிப்படையாகவே கூறிவிட்டேன். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர், உண்மையாவே உன் வாழ்க்கையில இதுதான் நடந்துச்சா என்று அவர் கூற நான் ஆம் என்றவாறு தலையசைத்தேன். பின்பு சிரித்தவர், இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும் நிவேதா என்று அவர் கூற எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. ஏதாச்சும் புதுசாக இன்ட்ரெஸ்டாக சொல்லுவேன்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் உன்னோட வாழ்க்கையில் நடந்ததை அப்படியே என்கிட்ட சொல்லிட்ட. இவ்வளவு நம்புற என்ன, அப்படித்தானே? கவலைப்படாத கவிதா, நீ இப்போ எதை நினச்சி இவ்வளவு பதட்டமாக இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த வீடியோவை நினச்சி தானே நீ பதட்டமாக இருக்க என்று அவர் கூற எனக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. திகைப்புடன் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். ஆமாம் கவிதா, அந்த வீடியோவை அந்த குமார் நேற்று நைட்டே எனக்கு அனுப்பிட்டான். அதை பார்த்த உடனே எனக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னால் எதுவுமே பண்ண முடியலை. ஆனால் உன் மேலே நம்பிக்கை மட்டும் எனக்கு நிறைய இருந்துச்சு. அதனால் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு உன்னோட அக்காவை பார்க்க போனேன். உன்னோட லைஃப்பில் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்கள் அக்கா கிட்ட நான் இந்த வீடியோவை காட்டினேன். அதுக்கப்புறம்தான் உங்கள் அக்காவும் மாமாவும் உன்னோட லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. பொண்ணுங்க லைஃபு எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா. ஒவ்வொரு பொண்ணோட லைஃப்லையும் ஒரு ஒரு பிளாக் மார்க் இருக்கும், ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதை தனக்கு உண்மையாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க. அவங்க உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்ன உடனே நான் நேராக அந்த பையன் வீட்டுக்கு தான் போனேன். அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க பையனை பற்றி பேசினேன். உடனே போலீஸ் ஸ்டேஷனில் அவனை பற்றி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டேன். நீ அவனை பற்றி எந்த கவலையும் படாத. இனிமே அவனால் உனக்கு எந்த தொந்தரவும் வராது. ஆனால் இந்த உண்மையை நீயே என்கிட்ட வந்து சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நீ எந்த அளவுக்கு என்னை நம்புறேன்னு உன்னை சோதிக்கணும்னு தான் உன்கிட்ட எனக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காமல் இருந்தேன். ஆனால் உன்னோட லைஃப்பில் நடந்த மொத்த விஷயத்தையும் என்கிட்ட நீ ஷேர் பண்ணுறேன்னா அந்த அளவுக்கு நீ என்ன நம்புறேன்னு தானே அர்த்தம். உன் நம்பிக்கையை நான் என்றைக்கும் வீணடிக்க மாட்டேன். அதனால் இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்படாத. கண்டிப்பாக நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். நான் எப்போதும் உன் கூட இருப்பேன், சரியா என்று அவர் கூறியது பல ஜென்மங்கள் நான் அவருடன் வாழ்ந்தது போன்று எனக்கு தோன்றியது. மீண்டும் அவரின் காலில் விழுந்த நான் கண்ணீரின் மூலமாக எனது நன்றியை கூறினேன். என்னை தொட்டு தூக்கியவர் என் கண்களை துடைத்துவிட்டு என்னை அன்போடு அணைத்து கொண்டார்.
ஒருவேளை குமாரை பற்றி எனக்கு தெரியாமல் போயிருந்தால் என் வாழ்க்கையே தலைகீழாக மாறியிருக்கும். அதற்குள் என் மனதை புரிந்து கொண்ட என் குடும்பத்தார்கள் என்னை மீட்டெடுத்து விட்டனர். எந்த ஒரு பெண்ணிற்கும் இது போன்ற ஒரு குடும்பம் கிடைக்காது. ஒரு பெண் செய்த தவறையே சுட்டிக்காட்டி வார்த்தைகளால் கொன்று கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்தில் என் குடும்பத்தார்கள், குறிப்பாக என் மாமா கிடைத்தது எனக்கு வரமாகத்தான் இருக்கிறது. இன்று என் கணவரும் என்னை புரிந்து கொண்டார். ஒரு பெண்ணிற்கு இதைவிட மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க முடியாது. இந்த வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. அடுத்து ஒரு நல்ல கதையில பார்க்கலாம். Thank you.